This is Dhivari. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் முருகன் கோயில் தான் கைஸ் வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு என்ன, வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், ஒரு வழியாக நம்ம இங்கே கோயம்புத்தூர் உள்ள அனுவாவி முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு வரணும் முன்னாடினா இங்கே ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் மேலே முருகரை பார்க்க போகணும். வாங்க போய் அப்படியே ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே முருகரை பார்க்க போகலாம். அதுக்கு முன்னாடி என்னமோ தண்ணி வச்சுருக்காரு, அது என்னன்னு கேட்டு போகலாம். இது என்னண்ணா?
இது கலச தீர்த்தம். ராமர் பாதத்துக்கு வேண்டிக்கிட்டு நீங்களும் செய்யுது.
அப்படியா? எவ்வளோ?
51 1.
51 வாங்கிக்கலாமா?
இந்த ஐயா கிட்ட போனீங்கன்னா ரெண்டு பாதம் இருக்கும்.
சரிங்கண்ணா.
அதை நீங்கள் மனசில் வேண்டிக்கிட்டு ஒரு கோரிக்கை வச்சு செய்யுங்க.
ஓகே ஓகே ஓகே. இன்னொரு பீஸ் செய்யலாம். சரி, ஓகே ஓகே. காய்ஸ், இப்போது பார்த்தீங்கன்னா ராமர் பாதத்துக்கு கலச தீர்த்தம் அபிஷேகம் செய்ய போகிறோம்.
Make a U-turn, then turn right onto Priya Thadagam Road.
friend தீர்த்தம் வாங்கியிருக்காரு, இவர் அபிஷேகம் பண்ணுவார். அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம வேண்டுதல் வச்சு என்ன குறையா இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் கோயிலில் அனுமார் வந்து இது வரைக்கும் நான் அனுமார் கோயில் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. எல்லா முருகர் கோயிலையும் இடும்பன் கோயில் பார்த்துருக்கேன். ஆனால் அனுமார் கோயில் வந்து இங்கே தான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். ஸ்ரீ ராமஜெயம் குடி நம்ம ஜபயாக மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. காய்ஸ், அப்படியே இங்கே விநாயகர் இருக்கார். அப்படியே விநாயகரையும் கும்பிட்டுக்கலாம். அப்பா சாமி, எல்லாரும் நல்லா இருக்கும் சாமி, வீர சாமி காப்பாற்றணும்.
Head west, then make a U-turn.
என்ன ராமர், லட்சுமணன், சீதாதேவி, அனுமான். காய்ஸ் நவக்கிரகத்தை சுற்றியாச்சு, முருகன்லேயே முடிச்சாச்சு. சரி வாங்க அப்படியே நம்ம முருகர் கோயிலுக்கு போகலாம். முதல்ல இடும்பன் கோயிலுக்கு போயிட்டு தான் முருகர் கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. வாங்க அதையும் பார்த்துருவோம். போ. காய்ஸ் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலேருந்து காய்ஸ் இங்கே முன்னாடி ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. இங்கேயே பார்க் பண்ண, அந்த நன்னல்லே பார்க் பண்ண போ. இங்கே இங்கேயே பார்க் பண்ணுறா, இங்கே போடா. காய்ஸ் காய்ஸ் நீங்கள் வண்டியை பார்க் பண்ணிட்டு நம்ம நேரம் அங்கே போய் விநாயகர் சாமி விநாயகரை கும்பிட்டு நேரம் அப்படியே நம்ம மலையேற்றத்தை ஆரம்பிக்க வேண்டியதான். வாங்க காய்ஸ் போகலாம், அப்படியே போக வேண்டியதான். காய்ஸ் வனக்கருப்பராயன் சுவாமி.
வேணாண்டா. ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ கூட்டம் இருக்குடா காணா. காய்ஸ், இந்த அனுவாவி முருகன் கோவிலுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பஸ்ஸெல்லாம் இருக்குது, அங்கேருந்து வந்துக்கலாம். வா சீக்கிரம்.
வணக்கம் வணக்கம். வண்டி ஓட்டுக்குதாம்மா? டோக்கன் போட்டீங்களா? அவங்க போட்டாங்களா? ஆ சரி.
ஓ ஹனும குமாரா போற்றி போற்றி.
அந்த சாப்பிட்டு அட்டையெல்லாம் கீழே போட்டு மேலே போடுவாங்க.
அருள்மிகு பாதநாதர்.
கேமரா வசதி, கேமராங்களா மேலே அலோடு கிடையாதுமா.
ஆமாம், போன வரைக்கும் எடுத்துட்டு போகிறேன்.
நீங்கள் ஸ்டெப்ஸில் எடுத்துக்கோங்க, ரெண்டு சைடு எதுவும் எடுக்க வேண்டாம்.
இதுதான் சொல்றேன். எல்லாரும் ஏத்துற மாட்டேங்கிறாங்க. தானே வரும்.
காய்ஸ், கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மண்டபத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே சாமியை கும்பிட்டு அப்படியே நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். அது ஃபஸ்ட்டு மண்டபம். அது என்ன எத்தனை மண்டபம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கோயில் சும்மா அமேசிங்காக இருக்குது. ரெண்டு சைடு க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது. இந்த கோயில் வரலாறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமாயணத்துலேருந்து தான் அந்த வரலாறு ஸ்டார்ட் ஆகுது. அனுமார் சஞ்சீவ மலையை தூக்கிட்டு வரும்போது தீரா தாகம் எடுத்து முருகர்கிட்ட வேண்டதுனால அவர் முருகரோட வேலை எடுத்து இந்த மலையில் குத்துனால ஒரு சுனை உருவானுச்சான். அதை பிடிச்சி தான் அனுமாருக்கு தாகம் தீர்ந்துச்சான். அது அப்படி தான் அந்த வரலாறு எனக்கு தெரியும். மேபி வேறு எதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு வேலை ஏற்றி.
பொத்து பொத்து நடக்காத, கால் வலிக்கும். உனக்கு தான் வலிக்குது, எனக்கா வலிக்குது? மெதுவாக நடுறா.
இப்பவே தண்ணி காலி.
அப்போ நீங்கள் 2 கேன் எடுத்துருக்கீங்க.
ஏய்
காட்டுமா கையை போட்டா.
காய்ஸ், கரெக்டாக நாலாவது சன்னதிக்கு, சரி நாலாவது மண்டபத்துக்கு வந்தோன்னே இடும்பன் சன்னதி இருக்குது. அப்படி இங்கேயும் சாமி கும்பிட்டு போயிடலாம்.
ஏண்டா ஏ போய் தான் வாங்கிட்டு வரணும். இங்கே இது 10 நிமிஷத்துக்கிட்ட போகணும்.
காய்ஸ், இந்த இடும்பன் சன்னதியிலேருந்து வியூ செமையாக இருக்குது.
வரையா போயிட்டு வரோமா? சரி, நான் அந்த அனுவாவியில் இருக்கேன், வந்துட்டு கூப்பிட்றேன். எத்தனை வேணும்? 500. அன்னைக்கு வாங்கினது. சரி. ஆ வந்து.
யாரு புகழ் போயிட்டு போகலாமா?
எங்க
அவர் பேர் என்ன டக்குன்னு ஞாபகம் மாட்டேங்குதே.
வலியுள்ள அடைச்சி வச்சிருக்காங்க.
சரி விடு, இங்கே போய் காமிக்கலாம். அவர் பேர் என்ன? பாம்பாட்டி சித்திரை தானே? பாம்பாட்டி சித்திரா?
இங்கே தவா இருந்தார்.
ஆ,
ரெண்டு பக்கம் கால் போட்டு
பேண்ட்டு வழுக்கு பண்ணுறதுக்கு கல்ல இது வழுக்குன்னு இல்லை.
குமார் வந்தா பண்ணிருக்கோம்.
எங்கடா அந்த குகையை காணோம்? காய்ஸ், இங்கே அர்ச்சனை சீட்டு வேணாலும் அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு போகலாம். ஆனால் ஒரு வரைக்கும் எவ்வளோ தெரில, யாரையுமே காணோம். 5 ரூபா. 5 ரூபாயா? வாங்க வாங்க, மேலே போகணுடா. மேலே சிவன் கோயில். ஆ, மேலே சிவன் கோயில்.
அதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க சாமி நல்லா கும்பிடுங்க. நீங்க சாமி
காய்ஸ், இங்கே வந்து கன்னிமூல விநாயகர் இருக்கார். இப்படி கும்பிட்டாச்சு.
அவங்க வரும்போது எடுத்துக்கலாம் போயிருக்காங்க வீட்டுக்கு.
வேற வாங்க இருக்க கல்லு பத்தலாம்.
எல்லாத்தையும் கூப்பிடு, எல்லாத்தையும் கல் வச்சு.
அனுமார் வரமே தான் அவருக்கு தண்ணி கொடுத்தாங்கன்னு நான் சொன்னேன்ல, அது மேலே தான் இருக்குது. அது போய் பார்க்கணும்ல.
திண்ணூறு எங்க போட்டா?
சின்ன ஃபுல்லாக எடுத்து அப்பிட்டேன், கழுத்தில் போட்டுக்கிட்டேன்.
டாடி வா டாடி. ஏ வா டாடி, நம்ம கல்லு குத்தலாம்.
சொல்லுங்க.
காய்ஸ், இங்கேருந்து வியூ பாயிண்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஃபுல்லாக வந்து செங்கல் சூளை தான். இப்போ மேக்ஸிமம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் எனக்கு தெரியல. நம்ம போன ஆஞ்சநேயர் கோயில் அங்கே இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே வியூ செம்மையாக இருக்குது. அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே பாருங்கள், செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட்டு. சரி வாங்க, அப்படியே நம்ம மேலே சிவன் கோயிலுக்கு அப்படியே போய் சிவனையும் பார்த்துட்டு வந்துடலாம். எப்பாட்டி அப்போ இங்கேருந்து நடந்து வரதுக்கு தான் போட்டு வந்துட்டேன்.
எதுக்கு
எடுத்துக்கிட்டேன்.
என்னத்தை கொண்டா அது இலை வச்சுக்கா.
ஆண்டி, நீங்க ஹிந்தி பேசுறது உங்களுக்கு புரியுதா?
புரியுமே.
எனக்கு புரியல.
புரியலையா? சொல்லுங்க. இது இல்ல இடிச்சுக்காது.
ஏய்,
ஏய் வாங்க.
கேமரா காய்ஸ், நம்ம முருகரை வழிபட்டாச்சு. இப்போ இங்கேருந்து ஒரு ஸ்டெப் ஏறி மேலே சிவன் கோயிலுக்கு போகிறோம்.
காய்ஸ், இந்த இடம் தான் வற்றாத சுனை. தண்ணி வந்துட்டே தான் இருக்குது.
ஏதோ கால் பண்ணிருக்கான் போல, எடுக்கல. கால் பண்ண எடுக்கல.
அருள்மிகு அருணாச்சலேஸ்வரா. காய்ஸ், சிவன் சன்னதிக்கு வந்துட்டோம். ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால ரொம்ப சூடாக இருக்குது.
எங்க மேனேஜர் வந்து எனக்கு ஒரு டீட்டெயில் பண்ணி கேட்குறாரு. நான் பிஸி ரைட் நவுன்னு சொல்லி மெசேஜ் பண்ணேன். அவர் என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்குறேன், நான் எடுத்து கொடுத்துட்டேன். நீங்கள் எப்படி வந்து நான் இன்சல்ட் பண்ணுறீங்க, என்கிட்ட தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லி.
காய்ஸ், ஒரு வழியாக மேலே ஏறி ஃபுல்லாக வீடியோ கவரேஜ் பண்ணிவிட்டு கீழே இறங்கியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான கோயிலில் சந்திப்போம். Bye guys.